கொழும்பு கோட்டை போலீஸ் நிலையத்தில் தவ்ஹீத் ஜமாத் அமைப்பு கடந்த ஏழாம் திகதி இது தொடர்பில் செய்திருந்த முறைப்பாட்டிற்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து அவர் இன்று மாலை கைது செய்யப்பட்டிருந்தார்.
එතකොට දැන් වැරද්ද නෑ, මගේ වැරද්ද මගේ ජාතියටයි මගේ ආගමටයි අපහසු කරපු එක. මම නීතියට ගරු කරලා මම ආවා. මට එතකොට මේකද අද මට මේකද තත්ත්වය?
ලෝ එනකන් ඉන්න බැරිද? ලෝ ලෝ එනකන් ඉන්න
මම කතා කරේ මගේ ජාතියට වෙන අසාධාරණයට.
கைது செய்யப்பட்ட டான் பிரசாத் இன்று இரவு கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா தவ்ஹீத் ஜமாத் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி ஷிராஷ் நூர்தீன் தலைமையிலான குழுவினர் டான் பிரசாத்துக்கு எதிராக நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார்கள். தவ்ஹீத் ஜமாத் சார்பில் முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டில் டான் பிரசாத்தின் இனவாத கொலை அச்சுறுத்தல் விடுக்கும் காணொலி பதிவுகள் அடங்கிய இருவெட்டுக்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரத்தில் கடந்த பதிமூன்றாம் திகதி பிக்குகள் தலைமையில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றிலும் டான் பிரசாத் இனவாதத்தை தூண்டும் வகையில் உரை நிகழ்த்தியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
රවුෆ් හකීම් කියන ඇමතිතුමා ජල ප්‍රවාහන මණ්ඩලයේ භාරව ඉන්න ඇමති. එයාට මේ තනතුරු දුන්නම හිතන්න ඕනේ හදිස්සි හරි මේ මනුස්සයා මේ මනුස්සයා අන්තවාදීන්ට උදව් කරන කෙනෙක්. මේ මනුස්සයාට පුළුවන් ජලාශවලට වස දාන්න අපේ හාමුදුරුවනේ. ජලාශවලට වස දාන්න පුළුවන්. එක සිකුරාදා දිනයක් ඇති සියලුම මුස්ලිම් පල්ලිවල එක්කව වෙලා සිංහල ජාතිය මරන්න පුළුවන් තැනකට අද පත් වෙලා තියෙනවා.